ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
பஞ்சபூதங்களை உந்தன் திருவடிவில் கண்டோம் Amma, அவை மஞ்சள் முகமெடுத்து மண்ணில் விளையாட கண்டோம் Amma. மறுவூரிலே அவதாரமாயிது என்ன கோலமோ, மகனே உன்னை காப்பேன் என நீ கொண்ட கோலமோ.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் நலம் தரும் நவராத்திரி பெருவிழா அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 12 2024 வரை. அனைவரும் அன்னை Adhiparasakthi வீற்றிருக்கும் கருவறையின் உள்ளே சென்று நம் கண்டத்தை நீக்கும் அகண்ட ஜோதிக்கு நம் கைகளாலேயே எண்ணெயிட்டு வணங்கலாம். நம் லட்சியங்கள் நிறைவேற பெயர் நட்சத்திரம் கூறி நடைபெறும் சிறப்பு லட்சார்ச்சனையில் பங்கு பெறலாம். நலம் தரும் நவராத்திரி தினங்களில் அனுதினமும் அன்னை ஆதிபராசக்திக்கு சிறப்பு காப்பு மற்றும் அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் காட்சியை தரிசித்து சகல வளமும் நலமும் பெறலாம். www.omsaktiamma.org என்ற இணையதளம் மூலம் சிறப்பு பலன்களை வழங்க வல்ல காப்பு அலங்காரத்திற்கு தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு பயன் பெறவும். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள மன்றம் சக்தி பீடங்களை தொடர்பு கொண்டு உங்கள் லட்சியங்கள் நிறைவேற உங்கள் பெயர் நட்சத்திரத்தை லட்சார்ச்சனைக்காக இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். தினசரி அதிகாலை அன்னைக்கு செய்யப்படும் நவராத்திரி சிறப்பு அபிஷேகம் நேரலையில் காண மேல்மருவத்தூர் சித்தர் பீட யூடியூப் சேனலின் மருவூர் தரிசனம் பிரீமியம் சந்தாதாரராக இணைவீர். மேல்மருவத்தூர் நவராத்திரி பெருவிழா அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. நவராத்திரி விழா முத்தேவியரின் அருள் கிட்டும் பெரும் விழா. நவராத்திரி காப்பு அலங்காரத்தில் நம் ஆதிபராசக்தியை கண்டு தரிசிப்பது பிறவி பெரும் பயன். மேல்மருவத்தூர் சித்தர்பீடத்தில் காப்பு அலங்காரத்திற்கு பதிவு செய்து பெறும் பயன் அடுத்த தலைமுறையினரையும் காக்கும். இன்றே நவராத்திரி காப்பு அலங்காரத்திற்கு பதிவு செய்வோம். அன்னையின் அருளாசி பெறுவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு பெண்களின் உலக வாழ்க்கைக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் நவராத்திரி விழா ஒரு முக்கியமான விழாவாகும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கோயம்புத்தூர் மற்றும் திருச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த சூலூர் மற்றும் துறையூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆனை கவுண்டன்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் சுமதி சக்தி. நான் சென்னையில் வேளச்சேரி. நான் பிறந்து வளர்ந்தது சென்னை தான். 25 வருஷமாக அம்மா கிட்ட வரேன். நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி மருவத்தூர் எந்த பக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் கல்யாணம் பண்ணி பெங்களூர் போயிட்டு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் பட்டேன். என் குழந்தைங்களுக்கு ரொம்ப நோய் வந்து ரொம்ப கஷ்டம், ஆஸ்பத்திரி, உயிருக்கு ஆபத்து கட்டம், இப்படி பல பிரச்சனையில் இருக்கும்போது அம்மாவே என் கனவுல வந்து ஒரு ஓம் சக்தி பராசக்தின்னு நானே சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்து, அதுக்கப்புறம் நான் சென்னையில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டும்போது அந்த வீடும் பிரச்சனை. அப்போ தான் நான் மருவத்தூர் போகணும், என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை வருதே, அம்மா கிட்ட போகணும்னு சொல்லி ஒரு நாள் நான் பிடிவாதமாக ஒரு 8-9 மணிக்கு கிளம்பிட்டேன். அம்மா நீ நினைத்தால் என் நேரம் ஆனாலும் உன் கோவிலுக்கு வரவழைப்ப, புல்லும் முறங்கிடும் நல்ல நெடுநீசி புறப்பட்டு வரவும் வைப்பாயின்னு வேண்டுதல் கூறில் இருக்கிற மாதிரி கரெக்டாக ராத்திரி 12 மணி நான் முதல் முதல்ல மருவத்தூர் மண்ணை மிதிக்கும்போது இரவு 12 மணி எங்கள் அம்மாவோட என் 2 குழந்தைங்களோட இந்த மண்ணை மிதித்தேன். அன்றைக்கி தான் நான் முதல் முறையாக மருவத்தூரை பார்த்தேன், அம்மாவை பார்த்தேன், குரு அம்மாவை பார்த்தேன். ஒரு நைட்டு இங்கே தங்கிட்டு போனேன். அப்புறம் வாரம் வாரம் வந்து அங்கே பிரதட்சணை பண்ணி அம்மாவை கும்பிட்டு அருள் வாக்கு, அப்போ தான் இங்கே அருள் வாக்கு சொல்கிறாங்க, சக்தி நீங்கள் அருள் வாக்கு கேளுங்கன்னு ஒரு சக்தி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் மறுமுறை வந்து பணம் கட்டி அருள் வாக்கு கேட்டப்போ அம்மா கிட்ட நான் அழுதேன். என்னால் எதுவுமே பேச முடியல. அம்மான்னு அழுதப்போ அம்மா என்ன ஒரு வாட்டி நிமிர்ந்து பார்த்து, அந்த வீடு வேறு கட்டிகிட்டு இருந்தப்போ வீடு பிரச்சனை, அது ரோடுன்னு ரொம்ப பணம் எல்லாம் போட்டு ரொம்ப பிரச்சனையில் இருந்தேன். அந்த வீடு உனக்கு தான், குழந்தைங்களுக்கு நெளி நெளின்னு வருது, கவலைப்படாத, நான் எல்லாம் சரி பண்ணி தரேன், நீ அடிக்கடி இந்த மண்ணுக்கு வந்து போ சொல்லி அம்மா சில வழிமுறைகள்லாம் சொல்லி பூஜை எப்படி வீட்டில் செய்யணும் அந்த வீட்டில் அப்படி சொல்லி அந்த பிரச்சனையிலேருந்து தாண்டி வந்தேன். அதுலேருந்து நான் அம்மாவை கெட்டியமாக பிடிச்சிக்கினேன்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.